இப்போது ஏன் அதை பெருசா பேசணும் அப்படிங்கிறத கேள்வி. அவர் பேசியிருக்காரு. இப்போது அதை ஏன் பேசு பொருளா மாறுது? இப்போது ஏன் சீமான் அதை பத்தி பேச?
எப்போது பேசணும்? நீ ஏன் பேசுனீங்க? எப்போதுனாலும் ஏன் பேசுனீங்க? நான் கேட்குறேன், இந்த பைபிள், பகவத்கீதை, குரான்லாம் சொல்லப்பட்டு எவ்வளோ ஆண்டுகள் ஆயிடுச்சு? ஏன் தினம் ஓதுறீங்க, தினம் பேசுகிறீங்க? நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க? நீங்கள் நாங்கள் வந்து என் மொழியை சிதைத்து, என் கலை இலக்கிய பண்பாட்டை அழித்து, என் வழிபாட்டை அழித்து, என் நிலத்தின் வளத்தையெல்லாம் சுரண்டி கொடுத்து, முறையற்ற நேர்மையற்ற கேடுகட்ட ஆட்சி முறையை உருவாக்கி ஒரு ஒழுங்கீனமான அவதூறான அநாகரிகமான அரசியலை என் தாய் நிலத்தில் கட்டமைச்சது திராவிட கோட்பாடு தான். அதுவும் பேரறிஞர் அண்ணா வரைக்கும் சரியாக இருந்தது. என்னைக்கு ஐயா கருணாநிதி அவர்கள் அந்த நாற்காலியில் போய் உட்கார்ந்தாங்களோ அன்னைக்கு தான் இந்த வாடகை வாய்கள் வருகிறது, வசவு வாழ்றது, தனிப்பட்ட முறையில் ஏசுறது. அது அதிமுக ஆட்சி காலங்களில் கூட அது நடக்காது. இவங்க ஆட்சிக்கு வரும்போது தான். ஏன் தமிழர் ஆட்சின்னு சொல்ல முடியல உங்களால்? திராவிட மாடலுங்கிறீங்க, ஆனால் விருது கொடுக்கும்போது தகைசால் தமிழர் விருதுங்கிறீங்க. ஏன் தமிழ் தகைசால் திராவிடர் விருதுன்னு கொடுக்க வேண்டியதானே? துணி விருந்தா? எல்லாமே ஏமாற்று. என்னுடைய அடையாளங்கள், என்னுடைய கலை, என்னுடைய இது இருக்க இலக்கியம், என்னுடைய நாகரிகம்னு இருக்க வேண்டிய இடத்துலலாம் திராவிட கட்டிடக்கலை, திராவிட நாகரிகம். இது எப்படியே இருக்கிறது? என் அடையாளங்களெல்லாம் அழித்து ஒழித்து என்னுடைய ஆயிரக்கணக்கான என் முன்னவர்களினுடைய அளப்பெரிய ஆற்றல், புகழ், உழைப்பு, ஈகம் எல்லாத்தையும் மறைச்சு பெரியார் பெரியார் பெரியார்னு எல்லாத்தையும் கொண்டாந்து நிறுவி ஒற்றை குறியீட்டுக்குள்ள மற்றவர்கள்லாம் அந்த திராவிடம்ங்கிற போர்வையில் மற்றவர்கள். திராவிடம்ங்கிற கோட்பாடு எதுக்கு? தமிழர் அல்லாதவர்கள் வசதியாக வாழவும் ஆளவும் கொண்டு வரப்பட்ட ஒன்று. மறுப்பது யாரு? எதிர்ப்பது யாரு? யார் எதிர்க்கிறது? அங்கே தான் இருந்தோம். திருப்ப பயன் என் முன்னவர்கள்லாம் இந்த கொள்கை சரின்னு தான் வந்தாங்க. யார்? இந்த எங்கள் ஐயா தே தே எங்கள் தாத்தா தேவநேய பாவாணர் கூட கடைசிக்கு தான் திராவிடம் தீதுன்னு வர்றாரு. பாவேந்தர் கூட வென்று வருவான் திராவிட கலைன்னு தான் வர்றாரு. கடைசிக்கு தான் நாம் தமிழர் என்று முரசறைவான்னு வர்றாரு. எங்கள் தாத்தா திக்கையாப்பை விஸ்வநாதன் எல்லா அண்ணல் தங்கம் எல்லாம் அங்கே இருந்தவங்க தான். கடைசியாக எல்லாரும் அப்படி தான். நானும் அங்கே இருந்தவன் தான். கடைசியாக பார்க்கும்போது இவன் எனக்கு நான் கொண்டாடப்பட வேண்டிய கொள்கைக்காரன் இல்லை, துண்டாடப்பட வேண்டிய கொள்ளைக்காரன் தெரிஞ்ச பிறகு தான் எதிர்த்து சண்டை செய்ய வேண்டியது இருக்குது. இப்போ என்ன இருக்குது எனக்கு சொல்லுங்கள், என்ன இருக்குது, என்ன இருக்குது? இந்த புதிய கல்விக் கொள்கை எதுக்குங்கிறதே ஏமாற்று இல்லையா? உங்கள் மனசார்ந்த சொல்லிட்டு சொல்லுங்கள். ஐயா ஜவஹர் நேசன் எதற்காக அந்த அந்த இதிலிருந்து விலகி வெளியில் வந்தார்? யாராவது சொல்லுங்கள். புதிய கல்விக் கொள்கையை அப்படியே இவங்க ஏற்கிறார்கள். அதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்து பயனிலிருந்து வெளியில் வந்தேன்னு அவர் பேட்டி கொடுத்தது இருக்குது. இல்லந்தேடி கல்வி எந்த எதில் இருக்குது? புதிய கல்விக் கொள்கையில் இருக்குல்ல. எல்லாத்தையும் நீங்கள் செயல்படுத்துறீங்க. இந்தியை எதிர்க்கிறேன்றீங்க, இந்தியில் சோறுட்டி ஓட்டுறீங்க, இந்தியில் பேசி வாக்கு கேட்குறீங்க. உங்கள் பள்ளிக்கூடத்தில் இந்தி ரெண்டாவது மொழியாக இருக்குது, இந்தி பயிற்சி க கற்பிக்கிறீங்க. அப்போ இந்த மக்களை எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் ஏமாற்றி இது செய்வீங்க சொல்லுங்கள்?
ஆ உன்னா இந்த ச மதவாதத்தை எதுக்குறோம், பாசிசத்தை எதுக்குறோம், இது இது எவ்வளோ பெரிய ஏமாற்று பாருங்க. அப்போ அதை ஏற்க முடியாது. அதுக்காக தான் நம்ம இந்த கோட்பாட்டை எதிர்க்கும் போது அதனுடைய தலகர்த்தாவாக இவங்க ஆ ஒன்றா பெரியார் பெரியார்னு வரும்போது சண்டை போட வேண்டியிருக்கு. நீங்கள் ஒரு அடிப்படையை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. நான் நான் ஒரு தமிழ் இனத்தின் மகன். என் தாய்மொழி எனக்கு தமிழ், என் மொழி எனக்கு முகம், முகவரி, அடையாளம், எனக்கு உயிர். மற்றவர்களுக்கு மொழி தொடர்பு கருவி, எங்களுக்கு உயிர். என் மொழி வந்து மனிதனால் உருவாக்கப்பட்டதில்லை, இயற்கையின் அருங்கொடை, அது இறைவனால் உருவாக்கப்பட்டது. மணி நெற்றி உமிழ்சங்கன் தளல் புரை சுடர்கடவுள் தந்த தமிழ்ங்கிறான். அந்த மொழியை வந்து என் மொழியை உலக மொழிகளின் தாய், தொன்மையான மொழி, நாட்டின் பிரதமரே போய் உலகம் பூரா பேசிட்டு வர்றாரு. உலக மொழிகளின் முதன் மொழி தமிழ், எங்கள் நாட்டில் இருப்பது எங்களுக்கு பெருமை, இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்னு பேசிட்டு வர்றாரு. எல்லா மொழிகளின் எல்லா தேசிய இனங்களின், அமெரிக்க மொழியில் ஆய்வறிஞர் அலெக்ஸ் கொலியர், ஜப்பானிய மொழியறிஞர் சுசுமுகனோ, எல்லாருமே சொல்கிறான் ஒரு முதன் மொழி தமிழ், ஆதி மொழி தமிழ். அந்த மொழியை நீங்கள் அறிவியல் மொழி இல்லைன்னு என் மொழியை சொல்கிறீங்க. அப்புறம் நீங்களே ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி இரும்பை தமிழர்கள் பயன்படுத்திக்காங்கிறீங்க, அறிவியல் மொழி இல்லையா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அதுக்கு பொழிப்புரை என்ன? பிக் பேங் தியரி அன்னைக்கே என் பாட்டம் பாடிட்டு போகிறான். என்கிட்ட மருத்துவம் இல்லைங்கிறீங்க. மருந்தான வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனிங்கிறது மருத்துவம் இல்லையா? பசித்து புசி நீங்கள் அவை பாடினது மருத்துவம் இல்லையா? நீங்கள் இவ்வளவு விஞ்ஞான அறிவியல் மருத்துவ வளர்ச்சி வந்த பிறகு கபசுரம் குடிக்கின்னு சொன்னீங்களே கொரோனாவுக்கு, ஏன்? டெங்குனா நிலவேம்பு குடின்னு ஓடுறீங்களே ஏன்? அப்போ என்கிட்ட மருத்துவம் இல்லாமையா? மருத்துவ குணம் இல்லை என் மொழியில் இல்லாமையா? சும்மா எதையாவது போட்டு இந்த மொழியை வந்து சனியன்கிறது, காட்டுமிராண்டி மொழிங்கிறது, இது முட்டாள்களின் பாஷைங்கிறது. முட்டாள்களின் பாஷைன்னா நாங்கள்லாம் முட்டாளா? உலகிற்கு அறிவியல், நாகரிகம், கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த ஒரு பேரினத்தின் மக்கள் முட்டாள்களா? சொல்லுங்க, முட்டாள்களா? அப்புறம் அப்ப இந்த மாதிரி இதை அந்த அடிப்படையில் அவர் எனக்கு எதிரியாயிடுறாரு. எந்த இடத்துல எந்த இடத்துல தமிழர்கள் பிராமணர்களின் பாப்பானின் வப்பாட்டி மகன் எழுதியிருக்கு சொல்லுங்க? எந்த சாஸ்திரத்தில் எழுதியிருக்கு? எந்த சாஸ்திரத்தில் எழுதியிருக்கு? பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் எழுதியிருக்கு காலில் இருந்து. ஆனால் அம்பேத்கர் தெரிவா எழுதுற அந்த நார் வர்ணத்தையும் தாண்டி இன்னும் கொடிய ஒரு வர்ணம் இருக்குடா, பஞ்சமர்னு ஒன்று. இந்த சூத்திரங்கிறது இந்தியா முழுமைக்கும், இந்த நிலப்பரப்பு முழுமைக்கும் எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது விழுக்காடு வரை சூத்திரன் இருக்கான். அது கன்னடத்துலையும் இருக்கான், தெலுங்குலையும் இருக்கான், மகாராஷ்டிராவில் இருக்கான், மராட்டியத்தில் இருக்கான், மலையாளத்தில் இருக்கான். ஆனால் இதெல்லாம் இருக்கும்போது ஒன்னே தாசி மகன்ட்டான், ஒன்னே வேசி மகன்ட்டான், ஒன்னே வப்பாட்டி மகன்ட்டான் அப்படின்ற என்னையை மட்டும் சிறப்பாக, என்னையை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ண வேண்டிய தேவையாக வருது. நீ யார் முதல்ல?
இங்கே இத்தனை பேர் இருக்கிறீங்க, நீங்கள் தெலுங்கு இருக்கீங்க, கன்னடம் இருக்கிறீங்க, மலையாளி இருக்கிறீங்க, துளுவர் இருக்கிறீங்க, மராட்டி இருக்கிறீங்க, பீகார் இருக்கிறீங்க, எல்லாரையும் நிலத்தில் குவிந்து வாழும்போது நீ எங்கிருந்தோ வந்த ஒரு கன்னடர், உன் தாய்மொழி எது? தெலுங்கோ அல்லது கன்னடமோ. நீ இங்கே உட்கார்ந்துக்கிட்டு என்னுடைய மொழியை, அதில் என்ன இருக்கு? அது ஒரு சனியை விட்டு ஒழி, அது முட்டாள்களின் மொழி, தமிழ் படித்தா உனக்கு பிச்சை எடுக்கொள்ள லாய்க்கு இல்லை, இதெல்லாம் என்னது? அப்போ தெலுங்குல எல்லாம் இருக்கா? அப்போ கன்னடத்தில் எல்லாம் இருக்கா? அப்போ மலையாளத்தில் எல்லாம் இருக்கா? என்னது? உன் தமிழ் தாய் மூவாயிரம் ஆண்டுகளாக இருக்கிறாங்கிறீங்க, உன்னை படிக்க வச்சதுன்னா எங்கள் பாட்டன் வள்ளுவன் கம்பன் கபிலன்லாம் யார் படிக்க வச்ச? நீங்களா? நீங்களா? சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. பள்ளிக்கூடம் திறந்து பலாயிரக்கணக்கில் படிக்க வச்சான் என் தாத்தன் காமராஜ். படிக்க பிள்ளைகள் வரல, பசியோட இருந்த பாடம் மண்டையில் ஏறாதுன்னு மதிய உணவு திட்டம் போட்டு எல்லாருக்கும் சோறு போட்டான். கையேந்தி நின்னா அந்த மகன். தாளாளர்கள்லாம் கொடை கொடுங்கன்னு. பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடை சொல்லுங்க தம்பி, பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடை சொல்லுங்க. இந்தாங்க காமராஜ். எல்லா கொடையாளரும் பணம் கொடுத்தான், அரிசியை மூட்டை மூட்டையாக ஏற்றி விட்டான், விறகு கட்டை கட்டுக்கட்டாக ஏற்றி விட்டான். முடியாத தாய்மார்கள் வந்து சமைச்சு போட்டு போனாங்க. மக்கள் இயக்கமாக மாற்றி பிள்ளைகளை படிக்க வச்சான். நீங்கள் கொடுத்த நன்கொடை ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். ஏற்றதால் இருக்கக்கூடாது, ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாகுபாடு இருக்கணும்னு ஒரே மாதிரி சீருடை போட்டு படிக்க வச்சான் அந்த கிழவன். நீங்கள் அது இந்த நல்ல முயற்சி காமராஜ் செய்தது பாராட்டு. ஏதாவது எழுதிருக்கீங்களா? சும்மா வாய்க்கு வந்தா நான் தான் படிக்க வச்சேன், நான் தான் படிக்க. யார் நீ? எங்கே படிக்க வச்ச? என்ன படிக்க வச்ச?
நேற்றிலிருந்து கைது செய்ய போறதாகவும்.